ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு வஸ்துவையும் ஒரு ஒரு வழிமுறையினால் நம்ம என்ன பண்ண முடியும், அதை வந்து தூய்மைப்படுத்த முடியும். தூய்மைப்படுத்துறது அப்படின்னு சொன்னால் அந்த வஸ்துவினில் இருக்கக்கூடிய ஒரு அழுக்க போக்குறது அப்படிங்கிறது ஒரு விதமான பியூரிஃபிகேஷன். அதில் இருக்கக்கூடிய தோஷத்தை போக்குறது அப்படிங்கிறது இன்னொரு விதமான பியூரிஃபிகேஷன், தூய்மைப்படுத்தும் முறை. ஸோ நமக்கு பெரும்பாலும் வந்து தெரிஞ்சது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அதில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து போக்குறது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். அதில் கூட வந்துட்டு நமக்கு எந்த வழிமுறையினால் அந்த வஸ்துவை வந்து தூய்மைப்படுத்துறதுனால அந்த வஸ்து பாதிப்படையாமல் இன்னும் வந்து பல நாட்கள் வந்து இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் கூட நமக்கு வந்து கிடைக்காது. இல்லை, ஏதோ ஒரு வழியில் வந்து என்ன பண்ணுவோம், அதை வந்து தூய்மைப்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லி ஆசிட் ஈசிட்டை ஊற்றி க்ளீன் பண்ணுவோம். அது திரும்ப வந்து என்ன ஆகும், அதை விட மோசமாக வந்து அசுத்தம் அடையும். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஞானம். ஆனால் சாஸ்திரங்களில் ஒவ்வொரு வஸ்துவையும் வந்து எப்படி வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு உலோகங்களையும் கூட எப்படி வந்து தூய்மைப்படுத்தணும், சுத்திப்படுத்துறது, தோஷத்தை நீக்கிறது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அந்த வஸ்துக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயந்தான், அது ஒன்றும் பெரிய வித்தை இல்லை. ஆனால் நம்மளுடைய ஒரு தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்துட்டு வெளிப்புறமான ஒரு தூய்மை, உள்புறமான ஒரு தூய்மை அப்படின்னு சொல்லி ரெண்டுமே இருக்குது. வெளிப்புறமான ஒரு தூய்மை முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இந்த வஸ்துவையும் நம்மளால் வந்து எந்த மாதிரி வந்து தூய்மைப்படுத்துனா அது இன்னும் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சது குளிக்கிறது மட்டும், அவ்வளோதான். இல்லை அப்படின்னா நாலஞ்சு கெமிக்கலை மேலே போட்டு நம்ம வந்து ஏதோ நம்மளை தூய்மைப்படுத்திட்டோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது. ஓகே, அதுவும் கூட நமக்கு முக்கியம் இல்லை. உள்புறமான ஒரு தூய்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த உள்புறமான ஒரு தூய்மை தான் வந்து என்ன பண்ணுது, வெளிப்புறமான இந்த ஒரு தேகத்துக்கு அது வந்து காரணமாக அமையுது. ஒரு தேகம் அது வந்து மனிதனாக இருக்கலாம், விலங்காக இருக்கலாம், பூச்சியாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து எப்படி வந்து உண்டாகுது அப்படின்னு சொன்னால் உள்புறமான அந்த மனதோடைய ஒரு வெளிப்பாடு தான். அதில் ஏற்பட்ட ஆசைகள், போட்டி, பொறாமை, இது எல்லாமே தான் அதுக்கு காரணம். அப்போது இந்த வெளிப்புறமான ஒரு தேகத்தை வந்து டிசைட் பண்ணுறதே எதுன்னா மனசு தான். அப்போ அந்த மனசை வந்து நம்ம பியூரிஃபை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனசை நாம் வந்து எப்படி தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு சாஸ்திரங்களில் பல விதமான வழிமுறைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
கர்ம மார்க்கத்தை கடைப்பிடிச்சி ஒருத்தர் வந்து அதுக்கு முயற்சி பண்ணலாம், இல்லை ஞான மார்க்கத்தை கடைப்பிடிச்சி ஒருத்தர் வந்து முயற்சி பண்ணலாம், இல்லை பக்தி மார்க்கத்தை கடைப்பிடிச்சி ஒருத்தர் இதுக்கு முயற்சி எடுக்கலாம். பக்தி மார்க்கத்தில் கூட வந்து அதுக்கு பல செயல்கள் அதில் நம்ம ஈடுபட வேண்டியிருக்கு. பக்தி தொண்டு அப்படின்னு நம்ம சொல்லும்போது வெறுமனையே வந்து நம்ம பகவானுடைய நாமத்தை ஜபம் பண்ணுறது, இல்லைன்னா கோவிலில் போய் பகவானை வணங்குறது, இது மட்டுமே அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அதுவும் அதில் அடக்கம். அதில் அந்த பக்தி தொண்டில் இன்னொரு முக்கியமான ஒரு அங்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஏகாதசி விரதங்களை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உள்புறமான தூய்மைக்கு. ஏன்னா இந்த உள்புறமான ஒரு தூய்மையை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயம். ஏன்னா மனசை வந்து நம்ம கையில் எடுத்து வெளியில் வந்து என்ன பண்ண முடியாது, உஜாலா போட்டு க்ளீன் பண்ணி நம்ம அதை ஒயிட் ஆக்கிட்டேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்போ அந்த மன தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். அந்த மன தூய்மை நமக்கு வந்துட்டு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், மன தூய்மை அப்படிங்கிறது வந்து மனசை அனர்த்தங்களில் இருந்து விடுவிக்கிறது மட்டும் இல்லை, பாவகரமான சிந்தனைகளில் இருந்தும் பாவத்தினுடைய விளைவுகளில் இருந்து விடுவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை செய்யக்கூடியது தான் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஏகாதசி விரதங்கள் ஒரு வருடத்தில் சில சமயம் 24 இல்லை 25, ஒரு சில சமயங்களில் 26 கூட வந்து வரலாம். ஸோ மாதத்தில் 2 ஏகாதசி பொதுவாக வந்து வரக்கூடியது இல்லையா? ஸோ இந்த ஏகாதசி விரதங்களை ஒருத்தர் வந்து சின்சியராக, அதாவது உற்சாகத்தோட தீவிரமாக இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதுனால அவருடைய அகத்தூய்மை புறத்தூய்மை ரெண்டுமே வந்து அவருக்கு நடைபெறுது. அகத்தூய்மை அப்படின்னு சொல்லும்போது அந்த மனதில் இருக்கக்கூடிய பல விதமான அந்த பாவ சிந்தனைகள், பாவத்தின் விளைவுகள், இது எல்லாமே கூட வந்து என்ன ஆகுது, அதில் இருந்து போகுது. அந்த ஜீவாத்மா தன்னுடைய மிகப்பெரிய பாவ விளைவுகளில் இருந்து என்ன ஆகுது, அந்த ஜீவாத்மானால வெளியில் வர முடியுது. இதுக்கு பல சாஸ்திர கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜருக்கு இதை வந்து விளக்குற விதத்தில் புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. இப்போது நாம் பார்க்க போகிற அந்த ஏகாதசி எது அப்படின்னு சொன்னால், ஜெய ஏகாதசி அப்படின்னு சொல்லி ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசி உடைய மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் யுதிஷ்டிரருக்கு வந்து சொல்கிறாரு. ஒரு முறை வந்து இந்திரனுடைய சபையில் மிகப்பெரிய ஒரு கலை நிகழ்ச்சி வந்து நடக்குது. இது எப்போவுமே வந்து சொர்க்கலோகங்களில் வந்து அடிக்கடி நடக்கக்கூடியது தான். எப்படி வந்து நம்ம ஊரில் வந்து கோவில் திருவிழாக்கள் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும்போது அதில் பல கலை நிகழ்ச்சிகள் நடக்கிறது உண்டு. அப்போ அதை மாதிரி வந்து இந்திரலோகத்தில் இந்திரனும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலை நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தான். அதில் வந்து கந்தர்வர்கள், அப்சரசுகள், கின்னரர்கள் எல்லாரும் வந்து கலந்துருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து கந்தர்வர்கள் பாடக்கூடியவங்க, அப்சரசுகள் ஆடக்கூடியவங்க, கின்னரர்கள் இந்த மாதிரி இசைக்கருவிகள் வாத்தியங்களெல்லாம் வாசிக்கக்கூடியவங்க. இப்படி 5 கோடி கந்தர்வர்கள், 5 கோடி அப்சரசுகள், 5 கோடி கின்னரர்கள், இப்படி கோடி கணக்கில் வந்து தேவர்கள். இவங்க மட்டும் பாடுறவங்க ஆடுறவங்க மட்டும், இதை தவிர்த்து வந்து அதை பார்வையிட வந்தவங்க அப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கணும். ஸோ சொர்க்கலோகங்களில் இது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமானது. இந்திரன் அவன் சொர்க்கலோகத்துக்கு வந்து ராஜா, அதனால் அவனுடைய கலை நிகழ்ச்சி ஏற்பாடுகள்லாம் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஸோ நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் சில சினிமாக்கள் இல்லை, இப்போல்லாம் சினிமாக்கள் ரொம்ப வந்து பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு டூப்ளிகேட், அது வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் விஎஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான டெக்னாலஜியில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி காமிச்சு நம்மளை வந்து ஏமாற்றிடுறாங்க. ஆனால் சொர்க்கலோகத்தில் வந்து அப்படி கிடையாது, ரியலாகவே பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு பாட்டு அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டுக்கு வந்து 100 பேர் 500 பேர் ஆடுறதில்ல, 5 கோடி பேர் ஆடியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். அப்போ எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு இடமா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இந்திரன் அப்படி ஒரு கலை நிகழ்ச்சியில் ஏற்படுத்தி அதில் அப்சரசுகள்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, கந்தர்வர்கள் பாடுறாங்க. இப்படி இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு அப்சரஸ், அந்த அப்சரஸ் வந்து புஷ்பா அப்படின்னு பேர். ஸோ அவங்க வந்து மால்யவான் அப்படின்னு ஒரு கந்தர்வன், அவனுடைய அந்த அழகுனால அவங்க வந்து கவரப்படுறாங்க. ஸோ அதனால் இந்த அப்சரஸ் ஆடும்போதும் அந்த நிகழ்ச்சிகள் முழுவதும் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மால்யவான் அப்படிங்கிற அந்த கந்தர்வனை அவனுடைய கவனத்தை ஈர்க்கிற விதத்தில் பல செயல்கள் வந்து செய்கிறாங்க. ஸோ அந்த மால்யவானும் இந்த புஷ்பவதி அப்படிங்கிறவங்களுடைய அந்த அழகுனால அவனும் வந்து கவரப்படுறான். அவங்களுடைய அந்த அப்சரஸோடைய ஒரு அழகு, பொதுவாகவே அப்சரஸ்கள் அப்படின்னு சொன்னால் மிகவும் அழகாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகு அவங்க, அவங்களுடைய அந்த ஒவ்வொரு தேக அங்கங்களும் ரொம்ப அழகாக வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த மால்யவானுக்கும் அந்த அப்சரஸ் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. இந்த மால்யவான் பாடக்கூடியவர், அதே நேரத்தில் வந்துட்டு இசைக்கருவிகளும் வந்துட்டு இசைக்கக்கூடியவர். அதனால் வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால் அவருடைய கவனம் வந்து சிதறுது. ஸோ இந்த கவனம் வந்து சிதறதுனால அங்கே எல்லாரும் வந்து ஒன்று போல் கோரஸாக வந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, மியூசிக் வந்து வாசித்துட்டு இருக்கிறாங்க. அதில் இவர் ஒருத்தர் மட்டும் அந்த சுரம் அது என்ன சொல்லுவாங்க, ஸ்வரம், அது தவறி வந்து வாசிக்கிறாரு, பாடுறாரு. அதனால் வந்து என்ன ஆகுது, அந்த ப்ரோக்ராம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. 5 கோடி பேர் பாடிக்கிறதுல இவர் ஒருத்தர் வந்து அந்த மாதிரி பாடுறது வந்து டிஸ்டர்ப் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு அது ஒன்றும் புரியாது. ஏன்னா நமக்கு அதில் ஞானம் இல்லை. ஆனால் இந்திரன் போன்ற ஆட்களுக்கு வந்துட்டு அது எல்லாமே புரியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானமும் இருக்குது, ரொம்ப ஷார்ப்பான இன்டெலிஜென்ட்டும் இருக்குது. அதனால் இந்திரன் இதை வந்து கவனிச்சான், ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு தப்பு நடக்குது, இப்படி தப்பு நடக்கிறதுனால உடனடியாக வந்து தண்டிச்சிருவாங்க அப்படின்ற அர்த்தம் கிடையாது, அதுக்கான காரணத்தை வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்திரன் வந்து பார்க்குறான், ஏன் இவன் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. அப்போ கவனிக்கும் போது என்ன ஆகுது, இந்த மால்யவான் அந்த புஷ்பவதிங்கிற அந்த அப்சரஸை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த நிகழ்ச்சியில் அவரால் ஒழுங்காக கவனம் செலுத்த முடியல அப்படிங்கிறது. அதனால் கோபம் வந்து இந்திரன் வந்து என்ன பண்ணான், அவங்க ரெண்டு பேரையுமே வந்து சபிச்சிடறான். என்ன மாதிரியான ஒரு சாபம் அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரும் பிசாசா போகணும் அப்படின்னு சொல்லி சபிச்சிடறான். ஸோ பிசாசா வந்து போகணும் அப்படின்னு சொல்லி அந்த சாபம் கிடைச்சதுனால அவங்க ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க, இப்படி ஒரு சாபம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. பட் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் தெரியல, இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லி அவங்க இப்போ சொர்க்கலோகத்திலேருந்து கீழே வர வேண்டியதாயிருச்சு. கீழே பூலோகத்தில் வந்து இமயமலை அந்த பர்வதங்களில் அவங்க வந்து சுற்றி திரியிறாங்க. இந்த பிசாசு தேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு தண்டனை அது வந்து. ஏன்னா அந்த தேகத்தினால அவங்களால வந்து தேகம் இருக்கும், ஆனால் எதுவுமே வந்து அவங்களால அனுபவிக்க முடியாது. ஒரு நல்ல சாப்பாடோ ஒரு நறுமணமோ எதுவுமே வந்து அவங்களால வந்து அனுபவிக்க முடியாது. அது ஒரு நரக வேதனை. சாப்பாடு கிடைக்காம இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாமே, சொர்க்க நரகத்தில் இருந்திருந்தா கூட நமக்கு இப்படி ஒரு தண்டனை இருந்திருக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த பிசாசு தேகம்ங்கிறது நரக தண்டனையை விட கொடுமையாக இருக்கே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இமயமலை பர்வதத்தில் திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப குளிராக இருக்கும் பொதுவாகவே. அதுவும் அது ஒரு மார்கழி மாதமாக இருந்தது. கடுமையான ஒரு குளிர். அந்த கடுமையான குளிரில் அவங்க வந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த மார்கழி மாதம் அப்படி ஒரு மார்கழி மாதம் இல்லை, அந்த மாதிரி நல்ல ஒரு பயங்கரமான ஒரு குளிர்காலம். அது பொதுவாக அந்த இமயமலை பர்வதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இது எல்லாமே வந்துட்டு பயங்கரமான ஒரு கூலிங்காக இருக்கக்கூடிய ஒரு சமயம். அப்போ அந்த சமயத்தில் வந்து இந்த ஜெய ஏகாதசி அப்படிங்கிற அந்த ஏகாதசி வர்றதை அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஏகாதசியை நம்ம வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏகாதசி தினத்தில் அவங்க கம்ப்ளீட்டாக வந்து ஃபாஸ்டிங் இருந்தாங்க. ஒரு நிர்ஜல ஃபாஸ்டிங், தண்ணி கூட குடிக்காமல் அவங்க வந்து அந்த நாள் முழுவதும் உபவாசம் இருந்து, வெறுமனே உபவாசம் மட்டும் இல்லாமல் அந்த நாள் முழுவதும் பகவானுடைய ஸ்மரணத்திலிருந்து பகவானுடைய நாம ஜபத்தை செஞ்சு இரவும் வந்து தூங்காமல் அவங்க வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சு அடுத்த நாள் அந்த விரதத்தை அவங்க வந்து முடிக்கிற சமயத்தில் என்னாச்சு, அவங்க தங்களுடைய இந்த பிசாசு அப்படிங்கிற அந்த ஒரு தேகத்திலிருந்து அவங்க விடுபட்டு அவங்க திரும்பவும் தன்னுடைய பழைய மாதிரியான அந்த கந்தர்வ ரூபத்தையும் அப்சர ரூபத்தையும் அவங்க வந்து அடைஞ்சாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. ஸோ இந்த ஜெய ஏகாதசி அப்படிங்கிறது வந்து ஒருத்தன் பிசாசு ரூபத்தை எடுத்திருந்தா கூட, அப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சிருந்தா கூட அவனை அந்த பாவத்தில் இருந்தும் விடுவிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஜெய ஏகாதசிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இருவருடைய மனதிலும் இருந்த அந்த தவறான எண்ணங்கள் அவங்களுடைய ஹிருதயத்தில் இருந்து போச்சு, அவங்களுடைய மனசுல இருந்து மாறிச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருமே வந்து திரும்பவும் சொர்க்கலோகத்துக்கு போனாங்க. இந்திரன்கிட்ட வந்து முன்னாடி நின்னாங்க. இந்திரனுக்கு ஆச்சரியம், நான் வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வுமே நான் சொல்லலையே, இந்த சாபத்திலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு, அப்போனா நீங்கள் எப்படி வந்து இந்த சாபத்திலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னு சொல்லி இந்திரன் கேட்கவும் இவங்க நடந்ததை வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்திரனுக்கும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். ஓகே, நீங்கள் சாதாரணமாக இந்த தண்டனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரல, பகவான் கிருஷ்ணருக்கு நீங்கள் வந்து பக்தி செஞ்சு அதன் மூலமாக நீங்கள் இந்த தண்டனையிலேருந்து நீங்கள் விடுபட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு உண்மையான ஒரு பக்தர்களாக நீங்கள் வந்து மாறி இருக்கீங்க. அதனால் உங்களை நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் உங்களை வந்து எப்படி நடத்தினேனோ அந்த விதத்தில் நான் உங்களை இனிமேல் நடத்த மாட்டேன். நீங்கள் வந்து ஒரு சிறந்த ஒரு வைஷ்ணவர்களாக கிருஷ்ணருடைய பக்தர்களாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இனிமேல் ஒரு உயர்வான நிலையிலேயே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திரன் அவங்க ரெண்டு பேரையும் வந்து சொல்லி அனுப்பிச்சி வச்சிடறான். ஸோ இந்த ஜெய ஏகாதசி அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு இப்படி அவங்க ஒரு பிசாசாக மாறக்கூடிய ஒரு பாவத்தை செஞ்சுருந்தா கூட, ஏன் பிரம்மஹத்தி தோஷம் வந்து அவங்களுக்கு இருந்தால் கூட அவங்க வந்து என்ன பண்ணலாம், இந்த பாவங்கள்லேருந்து அவங்களால வந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஏகாதசியுடைய மகத்துவத்தை கிருஷ்ணர் யுதிஷ்டிரருக்கு வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த ஜெய ஏகாதசி அப்படிங்கிறது வைஷ்ணவர்களுக்கு எல்லா ஏகாதசியுமே வந்து முக்கியமானது தான். ஸோ இந்த ஏகாதசியை நம்ம நல்லா சிறப்பாக பகவானுடைய ஸ்மரணத்தில், அவருடைய நாம ஜபத்தில் அதிகமாக ஈடுபட்டு நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால், நாமளும் இதுக்கு முன்னாடி நம்ம செய்திருந்த எந்த ஒரு பாவங்களாக இருந்தாலும் அதில் இருந்து நம்ம விடுபட்டு பகவானுடைய தாமரை திருவடியில் நமக்கு பக்தி ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த பக்தியை, தூய பக்தியை நாம் அடையணும் அப்படின்னு சொல்லி பகவானுடைய தாமரை திருவடிகளில் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.